அந்த மக்களுக்கு பிரச்சனை என்கின்ற பொழுது அந்த அரசியலை செய்ய நினைப்பவர்கள் அந்த மக்களுடன் மூலமான அந்த அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான் அந்த மக்களுக்கு ஒரு இடையூறு ஒரு கஷ்டம்னாக்கா அந்த இடத்துல போய் நிக்கணும் அதை போய் நிற்க தவறியவர்களை நான் என்னன்னு சொல்றது இது மக்கள் தான் தீர்மானிக்கிறது ஆனால் அந்த மக்களுக்கான பிரச்சனை என்கின்ற பொழுது அந்த நல் இரவே அந்த இடத்துக்கு போய் அந்த மக்களுக்கான அந்த தேவைகளை உங்களுக்கு நான் இருக்கிறேன் உங்களில் ஒருவனாக நான் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடியவர் தான் ஒரு தலைவர் ஒரு தளபதி எப்படி வேணாலும் சொல்லலாம் அந்த விதத்திலே அந்த ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் மக்களுக்கு ஏற்பட்ட அந்த கொடுமையான ஒரு சம்பவத்திலே உடனடியாக களத்திலே இறங்கி பணியாற்றியவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் என்பதை யாரும் ஒரு மறுக்க முடியாது ஆகவே இந்த மக்களுடைய அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் அவரை சார்ந்த அந்த மக்கள் குறிப்பாக பொதுமக்கள் அவர் இயக்கத்தை சார்ந்தவர்கள் அவர் கட்சியை சார்ந்தவர்கள் அவருடைய ரசிகர்கள் இறந்திருக்கிறார்கள் கூடிய இந்த சூழ்நிலையில் அவர் இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இருக்கிறார் என்று சொன்னால் இதை மக்கள் தான் புரிந்து இவர் நமக்கானவரா இது மக்களுக்கானவரா இல்லை மக்களுக்கான பிரச்சனைகளுக்கு களத்தில் இறங்கக்கூடியவரா என்பதை மக்கள் தான் தீர்மானி பாஜக

அதை கம்போஸ் பண்ணுற பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு ஒரு நல்ல நடிகர் கிடச்சிருக்காரு ஆல்மோஸ்ட் சாங்கு தயாராக இன்னும் பார்க்கல நான் பார்க்கணும் நாளைக்கு தான் பார்க்குறதா சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க நிச்சயமாக பார்ப்பேன் அதிமுகவும் தாவேக்கா கூட்டணியை விரும்புகிறாங்க எங்கள் கூட்டணி வருவார் நேரடியாக அழைப்பு கொடுக்குறாரு ஏங்க அவங்க க ஏடைமைக்குங்கிறது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உருவாக்குனு ஒரு மாபெரும் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கி அம்மா அவர்கள் பாதுகாக்கப்பட்டு என்னை போன்றவர்களுக்கு அரசியல் அடையாளம் கொடுத்த ஒரு கட்சி ஆனால் இன்றைக்கி அவங்க நடத்துகிற கூட்டத்துல அவங்க ஏடிஎமிக்க கொடிய பிடிக்காம இன்னொருத்தவங்க கொடிய பிடிச்சி இவங்க ஆளுங்களே பிடிச்சிட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு அவல நிலையை நம்ம பார்க்குறோம் இதெல்லாம் யாருடைய தலைமையிலான ஒரு அவல அவளநிலை அப்படின்னா எடப்பாடியினுடைய அவலநிலை தான் ஸோ பதவிக்காக எதையும் செய்ய துணிந்தவர் எடப்பாடி என்பது இதன் மூலமாகவும் நிறுவனமாகிறது தனக்கான ஒரு மாபெரும் இயக்கத்தை ஏன்னா ஒரு எந்தவிதமான ஒரு கட்டமைப்புமே இல்லாத ஒரு காட்டாரை போன்ற ஒரு வெள்ளப்பெருக்காக ஓடுகின்ற ஒரு ரசிகர் கூட்டத்தை நம்பி அவங்க கையில் வந்து இவங்களே செட் பண்ணி இவங்க அவங்க கொடியை எடுத்துக்கிட்டு இவங்க கூட்டத்தில் ஆட்டிக்கிட்டு அவர் இருக்காங்க இவங்க இருக்காங்கன்னு இப்படி ஒரு அவலமான ஒரு சூழலை நினைச்சி என்னுடைய தொண்டர்கள் ரொம்ப குமுறிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர் எங்கிட்டே பேசுகிறாங்க ரொம்ப வேதனைப்படுறாங்க ஆனால் இதுக்கெல்லாம் முதல் காரணம் வந்து எடப்பாடி தான் அவருடைய சுயநலத்திற்காக அந்த கட்சியை கூட அடமானம் வச்சுட்டு போனாலும் போவார் அதில் ஒன்று ஆச்சரியம்